கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு முத்தரசன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் அவருடைய மாநாட்டில் தான் பேசுகிறார்னு கருதுறேன் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி கம்யூனிஸ்ட் கட்சியை தரம் தாழ்ந்து பேசுகிறார் என்று நான் என்ன பேசுனேன் இன்றைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கட்சியா ஆளுங்கட்சியா அதை நான் கேள்வி கேட்டேன் எதிர்கட்சியா இருந்தால் எங்க வரிசையில் தான் அவர்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் வழியில் எடுத்துச் சொல்ல வேண்டும் கூட்டணியாக இருந்தாலும் எதிர்கட்சி என்ற வரிசை வருகின்ற பொழுது எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வேண்டும் அதைத்தான் நான் சுட்டிக்காட்டினேன் ஆனால் அவருக்கு கோபம் கொண்டு வந்து ஏதோ பேசியிருக்கிறார் அது மட்டுமில்ல இன்னொன்றையும் இருக்கிறார் நாங்கள் திரு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்த்து பணம் வாங்கி கொண்டு நடத்துவதாக இருக்கிறார் ஆமா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது ஒரு தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகை அதுவும் கணக்கில் கொடுத்ததாக செய்தி இல்லையோ திரு முத்தரசன் அவர்களே சொல்லுங்க நீங்க கூட்டணி வச்சு போட்டு இருக்கீங்க திமுக தலைமையில கூட்டணி அமைச்சீங்க அந்த கூட்டணியுடைய தலைமை திமுக உங்களுக்கு தேர்தல் விதியாக கொடுக்கப்பட்டதா இல்லையா அதுதான் எங்களுடைய கேள்வி இரண்டாவது இன்னொன்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி போய் சேர்ந்துட்டார் நாங்க சேர்ந்தா என்ன தப்பு ஏ இதே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரத ஜனதாவோட கூட்டணி வச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியிலே பாரத பிரதமர் மரியா மறைந்த மரியாதைக்கு வாஜ்பாய் ஒரு தலைமையில் ஆட்சி அமைந்த பொழுது மாறன் அவர்கள் அங்கே மத்திய அமைச்சராக இடம்பெற்று இருந்தார் அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஓர் ஆண்டு மருத்துவமனை இருக்கின்ற போது கூட இலாக்கள் தான் கேபினெட் அந்தஸ்தில் மந்திரியில் வச்சுருந்தாங்க அப்போல்லாம் அந்த முத்து அரசனுக்கு ஒன்றும் தெரியலை ரெண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் சட்டமன்ற பொது தேர்தல் தமிழகத்திலே அப்பொழுது பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சிருந்தது அப்பவும் தெரியல ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் இரண்டு தேர்தலிலும் திமுக ஜனதா கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது அதை பேசுறதற்கு வக்கு இல்லாம இன்றைக்கு முத்தரசன் அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லை இன்னொன்னு பேசுறார் எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிருக்கின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படணும் உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொது தேர்தல் திமுக தலைமையில் தான் நீங்க கூட்டணி அங்க வச்சீங்க அப்பவே சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதியில் பத்து தொகுதி நாங்கள் வெற்றி எடப்பாடி சட்டமன்றத்தில் தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகளை நான் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் எந்த அண்ணா இப்பொழுது எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் நாற்பத்தி ஐயாயிரம் நான் கூடுதலாக பெற்றிருக்கின்றோம் நாங்கள் மக்களுக்காக உழைத்திருக்கின்றோம் எங்கள் உழைப்பு முழுவதும் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம் மக்கள் எங்களுக்கு விசுவாசமாக இருந்து வாக்களிப்பார்கள் உங்களை போல் காலத்திற்கு ஏற்றவாறு காத்திற்கேற்றவாறு கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல இன்றைக்கு அண்ணா திமுக கட்சி அல்ல எங்களுக்கு அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம் ஒரு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது கொள்கை என்பது நிரந்தரமானது ஆக கொள்கையின் அடிப்படையில் தான் அண்ணா திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது உங்களை போல் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் திமுகவும் ஒரே கொள்கையா ஒரே கொள்கையா இன்னைக்கு சமீபத்தில் நேற்றைக்கு முன்தினம் திரு ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் பேசுறார் நான் பாதி கம்யூனிஸ்டார் பாதி முழுகிட்டார் பாதி கம்யூனிஸ்ட் கட்சி விட்டார் நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுக்கு துணை போகாதீர்கள் உங்களுக்கு என்று தனி மரியாதை இருந்து கொண்டு சரிந்து கொண்டு இல்லை நாங்கள் அவரோடு தான் தொடர்பு கொள்வோம் என்று சொன்னால் திரு ஸ்டாலின் அவர்கள் உங்கள் மாநாட்டிலே பேசுகிறார் பாதி கம்யூனிஸ்ட் என்று சொல்லிவிட்டார் ஆக இருக்கின்ற கம்யூனிஸ்ட்ல பாதியை திமுக விழுங்கிவிட்டது இனியும் நீங்கள் விழித்து நீங்கள் சறுக்குவது உண்மைதான் வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது